அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசொல்லி கிருஷ்ணா. இப்போ ஒருத்தர் செஞ்ச தப்ப வந்து நம்ம மன்னிக்கிறோம். அதாவது அதுவும் வந்து ஒரு நல்ல பண்பு தான். அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து மறந்தாதான் வாழ்க்கையில வந்து நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அதை விடவும் ஒரு முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா விட்டு கொடுத்தல். பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, விட்டு கொடுத்தவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படின்னு. சோ அந்த விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய டெய்லி லைஃப்ல, அதாவது எல்லாருடைய வாழ்க்கையிலயும் டெய்லி நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயமாவும் இது இருந்துட்டு தான் இருக்கு. விட்டு கொடுக்கறது எங்க விட்டு கொடுப்போம்? ஒரு பிரச்சனை வந்து உருவாகக்கூடிய இடங்கள்ல தானே. இப்போ ஒரு குடும்பத்துல, அதாவது தனி குடும்பமா இருக்கலாம், இல்ல கூட்டு குடும்பமா இருக்கலாம், ஒரு கணவன் மனைவிக்குள்ள வந்து நீ பெருசா நான் பெருசான்னு ஒரு சண்டை வரும்போது, ஏன்னா ரெண்டு பேருமே ஒர்க்கிங்ல இருக்காங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஈகோ ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆயிடும். அப்போ அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போனாங்கன்னா பிரச்சனை அப்பவே முடிஞ்சிரும். ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுக்காம பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து பெருசாகி அவங்களுக்குள்ள பிரிவை வந்து உண்டாக்கிரும். இன்னைக்கு நிறைய பிரச்சனை அது மாதிரிதான் போயிட்டு இருக்கு. யார் விட்டு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு இதுதான் போயிட்டு இருக்கு, கொஸ்டின் மார்க். சோ அந்த இடத்துல விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். இது இதுக்கு மட்டும்தானே அப்படின்னா ஒரு ஸ்கூல்லயோ ஒரு காலேஜ்லயோ இல்ல ஒர்க் பண்ற இடத்துலயோ இல்ல ஒரு பிரச்சனை வரக்கூடிய இடங்கள்லயோ நம்ம வந்து இந்த ஒரு பண்பை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டென்ஷன் இல்லாம அந்த இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் ரிலீஸா, அது என்ன சொல்றது, ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நம்ம ஹெல்த் நல்லா இருக்கும். ரெண்டாவது, நம்ம விட்டு கொடுக்கும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சரி ஓகே, இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய இடத்துல இவன் சாஃப்டா போறான், ஓகே. அப்போ இது வந்து அவங்களுக்குள்ள அந்த பண்பையும் கூட அது மாத்தும், நம்ம மேல உள்ள ஒரு தவறான ஒப்பீனியனையும். இது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோட இருக்கலாம், இல்லைன்னா நண்பர்கள் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நட்பு வட்டமோ இல்ல சமூகமோ இல்ல எந்த இடத்துலயுமே வந்து பொதுவாக பிரச்சனைக்குரிய இடங்கள்ல அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு பெரியவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றதுக்கும் ஒரு சில இது சொல்லியிருக்காங்க. அதாவது பிறந்த நாட்டையோ இல்ல பிறந்த ஊரையோ இல்ல வந்து தன்னுடைய கணவன் மனைவியோ, மனைவியா இருந்தா கணவன், கணவனா இருந்தா மனைவி, இவங்களெல்லாம் வந்து மத்தவங்க கிட்ட நம்ம விட்டு கொடுத்து பேசக்கூடாது. வீட்டுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம், வெளியில அவங்கள பத்தி எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சோ இந்த பண்பு வந்து நம்ம சின்ன குழந்தையில இருந்தே நம்ம சொல்லி தரணும். ஆனா நம்மளே சண்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருந்தோம்னா குழந்தைங்க அதை பார்த்து தானே வளர்றாங்க. சோ மாற வேண்டியது முதல்ல நம்ம தான். விட்டு கொடுக்க வேண்டிய பண்பு முதல்ல நமக்குள்ள வந்தாதான் குழந்தைங்க அதை பார்த்து வளரும். அப்படி இல்லாத சூழ்நிலையில நம்ம என்னெல்லாம் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறதையும் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு, அதை என்ன சொல்றது, ஒரு முக்கியமான பண்பு குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும். அப்படி குழந்தைங்களை வளர்க்கறது ரொம்ப நல்லது அவங்க எதிர்காலத்துக்கும். சோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.